ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். ரிஷபராசிக்காரர்களை உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ரிஷபராசிக்காரர்கள் எப்பொழுதும் எல்லா விதத்திலும் எளிமையாகவும் இனிமையாகவும் பழகக்கூடியவர்களாக இருந்தாலும் சில நேரங்களில் அவர்கள் அமைதி காத்துருவாங்க. சில இடங்களில் ரொம்ப அமைதியாகவே இருப்பாங்க. இப்படியும் போக மாட்டாங்க, இப்படியும் போக மாட்டாங்க, அப்படியே நியூட்ரலில் நிற்பாங்க. அது ஏன்னு கேட்டால் அவங்களோட இயல்பு அது. தப்புன்னு தெரிஞ்சிட்டா உடனடியாக அவங்க வந்து அவங்கக்கிட்ட இருந்து விலகிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. முதல்ல அதுதான் தப்பு, நீங்கள் பண்ணுறது தப்பு, எனக்கு பிடிக்கல அப்படின்னுட்டு விலகிட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் சேர மாட்டாங்க. அதே போல் அந்த குணமும் இவங்களுக்கு. அவங்க என்னதான் சொன்னாலும் சரி சரி நான் தெரியாமல் பண்ணிட்டேன், வேண்டாம், தப்புன்னு தெரிஞ்சு நீ இதை செஞ்சிட்ட பிறகு இனி உன்னோட எனக்கு உறவு தேவையில்லைன்ற அளவுக்கு கரெக்டாக வைராகியமாகவும் நிற்பாங்க. இதெல்லாம் ரிஷபராசிக்கு ப்ளஸ்ஸாகவே இருந்தாலும் சில இடங்களில் விட்டு கொடுக்காம இருப்பாங்க. அது அப்போ வந்து மற்றவங்களுக்கு இவங்க பேரில் ஒரு கோபமோ ஒரு பொறாமையோ வர்றது இதுதான். இதனால் நிறைய இடத்துல இவங்களுக்கு பாதிப்புகள் அதிகமாக ஏற்படுத்தியிருப்பாங்க. ஏன்னா இவங்க கிட்ட இருந்து ஆதாயம் தேடுறதுக்காக தான் அவங்க இவங்களோடைய பழக்கத்திலேயே இருந்தாங்க. இவங்க திடுதிப்புன்னு அவங்க உறவு வேணான்னு வெட்டி விடும் பொழுது அவங்களுக்கு கோபம் வரதான் செய்யும். ஏன்னா எப்பயுமே காய் காய்ச்சிக்கிட்டு இருக்கிற மரத்துக்கிட்ட இருந்து அவங்க பறிச்சுக்கிட்டே தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. காய் காய்க்கிறத நிறுத்திட்டாலோ இல்லை அதை கொடுக்கறத நிறுத்திட்டாலோ கோபம் வரதானே செய்யும். அதை தான் இப்போ இயல்பாக ரிஷபராசிக்காரர்கள் நிறைய இடத்துல சந்திச்சிருப்பாங்க. இவங்க பேரை கெடுத்து விட்டுருப்பாங்க. முதல்ல இவங்களை பற்றி தப்பு தப்பான தகவலை பரப்பி விட்டுருப்பாங்க. அடுத்தது சாப்பிட்ட அந்த அந்த நிமிஷம் வரைக்கும் கூட நன்றியோட இல்லாமல் அந்த வாயாலே இவங்களை பற்றி கேவலமான விஷயத்தெல்லாம் சொல்லிடுவாங்க. அதே போல் இவங்களோட பலம் பலகீனமும் மற்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இவங்க எளிமையாக எல்லாருக்கூடயும் பழகி இவங்களோட விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அந்த பலகீனத்தை எப்படியாவது பயன்படுத்தி இவங்களை நம்ம வந்து மோசமான நிலைமைக்கு தள்ளிடணும்னு அதுக்கும் கணக்கு போட்டு இன்னைய வரைக்கும் அதுக்கெல்லாம் போராடிட்டு இருக்காங்க நிறைய பேர். இதையெல்லாம் ரிஷபராசிக்காரர்கள் சந்திச்சுக்கிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. வேற வழியே இல்லை அவங்களுக்கு. இதெல்லாம் தாங்கிக்கிட்டு எரிச்சலாகிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு ரொம்ப சில இடங்களில் நொந்து கூட போயிருப்பாங்க. நிறைய பொருளாதார விரயத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க. நம்பிக்கை துரோகத்தை முழுசா பார்த்தவங்க இவங்க தான். எனக்கா இதெல்லாம் நடக்குது, எனக்கா அப்படிங்கிற மாதிரி இவங்க யோசிச்சிருப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இவங்களுக்கு எப்படி இருக்குது, கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன்ங்க. சுக்கிரன் உங்கள் ராசிநாதன் பொழுது நீங்கள் எப்பயுமே ஒரு தேஜஸாக தான் இருப்பீங்க. பொருளாதாரத்திலே ஒரு சில நேரங்களில் நீங்கள் கம்மியாக இருந்தாலும் மற்ற நேரங்களில் நல்ல வளர்ச்சியாக தான் இருப்பீங்க. மற்றவங்களுக்கு தூக்கி கொடுக்குற இடத்துல தான் இருப்பீங்க. கையேந்தி நிற்கிற இடத்துல ஆண்டவன் உங்களை எப்பயுமே விட்டதில்லை. அப்படி அதையும் மீறி நீங்கள் கையேந்திர இடத்துல இருக்கிறீங்கன்னா கூட இருந்தவங்க உங்களை இந்த இடத்துல கூட்டாந்து விட்டுருக்காங்கன்னு அர்த்தம். இறைவன் அதை செய்யலை, உங்கள் கூட இருக்காங்க பாருங்க. அப்படிப்பட்டவர்களுடன் பழக்கம் வச்ச தோஷத்துக்காக இன்னைக்கு நீங்கள் இந்த பலனை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க.
இதெல்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இயல்பாக நடந்த ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் இவங்கள் ராசிநாதன் பொழுது எப்பொழுதும் பொருளாதாரத்தில் இவங்களை சிறப்பாக ஓங்கி நிற்க வைக்கணும்னு தான் அவர் நினைச்சிட்டு இருப்பார். அதையும் மீறி சில விஷயங்கள் நடக்கும் பொழுது ஒன்றும் பண்ண முடியாது. உங்கள் ராசிநாதன் இப்போ உங்களுக்கு நல்லா இருக்காருங்க, நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். பொருளாதார ரீதியாக நிறைய இடத்துல வர வேண்டிய பணங்கள் எல்லாம் வருது. ஆனால் நீங்கள் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ண வேண்டியது உங்களோட வேலை. வரக்கூடிய பணத்தை எப்படி செலவு பண்ணுவது, எப்படி சேமிப்பது, எதை வைத்து நாம் இது எல்லாத்தையும் சரி பண்ணணும்னு நீங்கள் முதல்ல பார்க்கணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எடுத்தேன் கவுத்தன்னு முடிவு பண்ணிடுறது. அதே போல் ரிஷபராசிக்காரர்களுக்கு வண்டி வாகனங்கள் மீது ரொம்ப ஒரு ஆர்வம் இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க அந்த வாகனங்கள்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். முடிந்த வரைக்கும் அவங்க ட்ராவலிங்லேயே தான் இருப்பாங்க. ஒன்று காரோ பைக்கோ ஃப்ளைட்டோ பஸ்ஸோ ஏதோ ஒரு இடத்துல அவங்க ட்ராவலிங் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஆசை உடையவர்கள். ட்ராவலிங் பண்ணணும், நல்ல கார் வாங்கணும், நல்ல பைக் வாங்கணும், புதுசு புது மாடல் வாங்கணும், இதெல்லாம் வைத்து தாங்க பல பேர் இவங்களை ஏமாற்றிருப்பாங்க. இந்த மாதிரி நேரங்களிலும் நிறைய பொருளாதார விரயத்தை மற்றவங்க இவங்களுக்கு ஏற்படுத்தியிருப்பாங்க. இதனால் சுக்கிரன் இப்போ நல்ல இடத்துல வரும்பொழுது சரியான அமைப்பை பயன்படுத்தி இந்த காலகட்டத்தை நீங்கள் கருத்தாக இருந்துக்கோங்க, வேறு வழி கிடையாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காரு. இருந்தாலும் உங்கள் ராசியிலே இருக்கிறார், ஜென்ம குருவாக இருக்கிறார். உங்கள் ராசியிலே இருக்கும் பொழுது கொஞ்சம் நிதானமாக தான் இருக்கணும். குரு பார்த்தால்தான் அத்தனையும் கிடைக்கும். குரு வந்து நம்ம ராசியிலே உட்காரும் பொழுது சில தடைகள் ஏற்பட தான் செய்யும், பொருளாதார ரீதியாக ஏற்படும். தொழில் செய்கிறவங்களா இருந்தால் பொருளாதாரம் போட்டு முதலீடு போட்டு தொழில் செய்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக செய்யுங்க. ஏன்னா அந்த இடத்துல தோல்வியை சந்திக்கும் பொழுது திருப்பி எந்திரிச்சு வர பல வருடங்கள் ஆகிற அளவுக்கு தோல்வி வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரையும் எளிமையாக நம்பிட்டு பண விஷயத்தில் மட்டும் இடம் கொடுத்துறாதீங்க. பண விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. இந்த டைம் யாரையும் அவங்கள நம்பிட்டேன் இவங்கள நம்பிட்டேன் தெரியாமல் பண்ணிட்டேன் எதுவும் சொன்னாலும் பலன் நீங்கள் தான் அனுபவிக்கணும். காரணம் வேணால் யார் பேரில் வேணாலும் சொல்லிட்டு போகலாம். ஆனால் வலிகளை அனுபவிப்பதற்கு ஒரே ஆட்களாக நம்ம தான் இருப்போம். அதனால் புரிஞ்சுக்கோங்க. தேவையில்லாமல் நீங்கள் போயிட்டு இந்த பொருளாதாரத்தை இப்போ வந்து நீங்கள் போடுறதை நிறுத்திக்கோங்க. ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. அதில் எந்த வித மிஸ்டேக்கும் இல்லாமல் பார்த்துக்கிறது இப்போ உங்கள் கையில் இருக்குது. ஜென்ம குருவாக வரும்பொழுது சரியான தூக்கம் வராது, சரியான முயற்சி எது பண்ணாலும் காரிய தடை ஏற்படும். இதுக்கெல்லாம் கொஞ்சம் கலங்காமல் இருங்க. கொஞ்ச நாள் போச்சுன்னா சரியாக போயிடும். கவனமாக இருந்தால் மட்டும் போதும். இந்த காலகட்டத்தில் பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் நடந்தே தீரும். விதிக்கப்பட்ட விதி மாற்றம் கிடையாது. இருந்தாலும் சில இடங்களில் நாம் வந்து புத்திசாலித்தனமாக நடந்துக்கும் பொழுது ஒரு சில விஷயங்களை தவிர்த்திடலாம். அதனால இப்போ பொருளாதார விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும், தேக ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்கணும்.
ஒரு சிலவங்களுக்கு தொழிலே இல்லாமல் போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. புதிய முயற்சி எதுவும் இப்போதைக்கு பண்ணாதீங்க. கொஞ்ச நாள் அமைதியாக இருங்க. காலம் கொஞ்சம் கனியட்டும், அப்புறம் நம்ம வந்து மாற்றிக்கலாம். அதே போல் வேலை தேடுபவர்களாக இருந்தால் பிடித்த வேலை கிடைக்கிற வரைக்கும் ஏதோ ஒரு வேலையில் போய் ஜாயின் பண்ணிடுங்க. வேறு வழி கிடையாது. எனக்கு பிடிச்சாதான் நான் போவேன்னும் பொழுது இந்த காலகட்டங்களும் வேஸ்ட் ஆகும். உங்களுக்கு அனுபவம் குறைஞ்சிடும், அனுபவம் இல்லாமல் போயிடும். எது ஒன்றும் அனுபவம் வேணும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்போ கிடைக்கிற வேலையை போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்த வேலை கிடைக்காது. அதே போல் செய்யும் வேலைக்கு சம்பள உயர்வோ எதுவுமே கிடைக்காது. சாதாரணமாக தான் போவீங்க, வேறு வழி கிடையாது. குடும்பத்திற்காக நிறையா பேர் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. பிடிக்குதோ பிடிக்கலையோ என் குடும்பத்தை நான் காப்பாற்றணும், என் கடமை இருக்குன்னு நிறைய பேர் கடமைக்காக பாடுபடுறவங்க ரிஷபராசியில் நிறைய பேர். இப்படி தான் போய் ஆகணும், வேறு வழி கிடையாது. அதே போல் ப்ரமோஷன்லாம் அவ்வளோ சீக்கிரம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லைங்க. கடல் கடந்து போய் நான் வந்து வேலைக்கு போகிறேன் அப்படின்றவங்க உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். அதில் சரியான அமைப்பு இருந்தால் மட்டும்தான் போக முடியும். இல்லைன்னா இப்போதைக்கு அதுவும் தடைப்படும். காலம் கொஞ்சம் காலம் எடுக்க தான் செய்யும். நிதானமாக இருங்க, மனசை மட்டும் தளர விடாதீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. உறுதியான அமைப்பில் இருக்கார், தெளிவாக தான் இருக்கிறாரு. என்ன கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன பிரச்சனைகளை மட்டும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பேசி முடிவு பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் குடும்பத்தில் பேசி முடிவு பண்ணாமல் எந்த செயல் செய்தாலும் தோற்று தான் போக முடியும் இப்போ இருக்கிற சூழ்நிலை. அதனால் கொஞ்சம் பேசி முடிவு பண்ணுங்க, விட்டு கொடுத்து பேசுங்க. பொருளாதார ரீதியாக பேசும் பொழுது தெளிவான சிந்தனைகளை ரெண்டு பேருமே பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பேசுறது சரியாக இருக்கணும். ஏதோ ஒரு டாபிக் எடுத்துகிட்டு வேறு டாபிக்கு போகக்கூடாது. எதை எடுக்கிறீங்களோ அதுலேயே முழுசாக நின்று முயற்சி பண்ணி கரெக்டாக வெளியே வாங்க. அதுதான் நல்லதாகவும் இருக்கும், உங்களுக்கு சரியான அமைப்பாக இருக்கும். நாளைக்கு குடும்ப உறவுகளே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் சரியான முடிவு எடுக்கலைன்னா இது நடக்கும். ஏன்னா பல ஆண்டு காலம் ஆகும் இதை நீங்கள் சரி பண்ணுறதுக்கு. அதனால் இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு எதிர்காலம் சரியான அமைப்பில் ஏற்படும். அதே போல் செய்யக்கூடிய இடத்துல, வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேர் புகழெல்லாம் கிடைக்கும். இருந்தாலும் போட்டி பொறாமை வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த காலகட்டத்தை நீங்கள் கவனமாக கையாண்டு தான் ஆகணும். அது வேலை செய்யும் இடத்தில் இதை மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. செவ்வாய் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க, நல்ல பலன் கொடுக்குறாரு. இடம் வீடு வாங்குறதா இருந்தால் இப்போ வாங்கலாம், நிதானமாக செயல்படுத்தி பாருங்கள். கடன் வாங்கி எதையும் வாங்காதீங்க. கடன் வாங்கிட்டா கடன் அவ்வளோ சீக்கிரம் உங்களால் கொடுத்து முடிக்க முடியாது, வட்டிக்கு மேலே வட்டி போயிடும், வருடங்கள் ஆகிடும். அதனால் பார்த்துக்கோங்க. கடன் வாங்காமல் கையில் இருக்கிற பொருளாதாரத்தை வச்சு நீங்கள் வீடு கட்டுறதா இருந்தாலும், வீடு புதுப்பிக்கிறதா இருந்தாலும், வீடு இடம் வாங்குறதா இருந்தாலும் செஞ்சுக்கலாம். அதே போல் ரத்த பந்த உறவுகள் உங்ககிட்ட கொஞ்சம் அட்டாச்சில் வருவாங்க. இருந்தாலும் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. காலகட்டம் சரியாக அமையும் வரை எதிலும் எச்சரிக்கை ரொம்ப முக்கியம்.
எதை எடுத்தாலும் ஒரு எச்சரிக்கை எண்ணத்தோடு தான் செயல்படணும். அலட்சியம் இருக்கவே கூடாது. ரொம்ப எச்சரிக்கையாக இந்த காலகட்டத்தை நீங்கள் கடந்து தான் ஆகணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து புத்திசாலித்தனத்தை கொடுக்குறாருங்க. யோசனைலாம் சரியாக பண்ணுவீங்க. இந்த நாள் வரைக்கும் எதை சிந்தித்தாலும் பதிலே கிடைக்காது, விடையே கிடைக்காம தவிச்ச உங்களுக்கு கரெக்டான வழியெல்லாம் இப்போ புதன் பகவான் உங்களுக்கு சொல்கிறார். மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குறார். தெளிவான வழிவகையை செய்கிறார். இதை செய்தால் இது கிடைக்கும், இதை செய்யாதீங்க, இது வேணாம் அப்படிங்கும்போது அதன்படி செயல்படுங்க. ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி சிந்திச்சு செயல்படுங்க, மாறுதல் ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல மாற்றத்தை கொடுக்குறார். சந்திரன் சரியில்லைங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்கிறார். சந்திரன் சரியில்லைன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாது, பொருளாதார தடை இல்லை, அதெல்லாம் எதுவும் ஏற்படுத்தலை. அவர் சாதாரணமாக தான் இருக்கிறார். மனசுக்குள்ள ஏதோ ஒரு பயமோ ஒரு எரிச்சலோ ஒரு டென்ஷனோ கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதே போல் பழைய நினைவுகள், உங்களை யாரெல்லாம் ஏமாத்திட்டு போனாங்க, உங்களை யாரெல்லாம் தேவையில்லாமல் பேசுனாங்க, அசிங்கப்படுத்தினாங்க, இதெல்லாம் திருப்பி திருப்பி உங்களுக்கு ரொட்டீனாக வந்துட்டுருக்கும். இதை நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களால் நிம்மதியாக இருக்க முடியாது. ஏன்னா அப்படி தான் இருக்குது. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சந்திரன் சரியில்லாத பொழுது இது மாதிரி தான் இருக்கும். அதை நினச்சிட்டா நம்ம நிம்மதியாக இருக்க முடியாது. நம்ம நிம்மதி போச்சுன்னா வேலை செய்ய முடியாது. வேலையில் சிந்தனை இல்லைன்னா பிரச்சனைகள் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு சுற்றி சுற்றி பிரச்சனையை கொடுக்கறதுக்கு தான் மனசை மட்டும் க்ளீனாக வச்சுக்கோங்க. இல்லைன்னா சுற்றி இருக்க பிரச்சனைகள் அத்தனைக்கும் நம்ம பதில் சொல்ல முடியாது. மனசு தெளிவாக இருந்துட்டாலே போதும். யாரும் எதுவும் உத்தமர்களோ புத்திரன்களோ கிடையாதுங்க. அதனால் அவங்க நம்மளை பேசிட்டாங்கன்னு அதே நினச்சிட்டு இருக்கக்கூடாது. சாதாரண அற்பர்கள் தான் அவங்களும். கடவுளை தவிர மீதி யாரையும் நம்ம வந்து ஒரு பெரிய ஆட்களாக எடுத்துக்கவே தேவையில்லை. கடவுள் தண்டித்தால் மட்டும்தான் வருத்தப்படணும். மனுஷன் ஏதாவது சின்னதாக ஏதாவது நம்மளுக்கு எரிச்சல் கலப்புறான், தண்டனை கொடுக்குறான்னா அதெல்லாம் ஒரு தண்டனையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அது அவனுக்கான பனிஷ்மெண்ட், அது நம்மளுக்கு கொடுக்குறதா நினச்சிக்கிறாங்க, விட்டுருங்க அதெல்லாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்குறாருங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை கொடுக்குறாரு. குரு வேணா இப்போ உங்களுக்கு சரியில்லாமல் இருக்கலாம், ஆனால் சனி பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்கும் பொழுது எல்லாம் சரியாயிடும், பிரச்சனை தீந்துடும். ஏதோ ஒரு கிரகம் பெரிய சப்போர்ட் பண்ணதுனாலே நமக்கு மற்ற கிரகங்கள் எப்படி இருந்தாலும் சரியான அமைப்பு ஏற்பட்டுடும். நல்ல இடத்துல இருக்கிறார், நிறைய மாற்றத்தை கொடுக்குறார், தேக ஆரோக்கியத்தை கொடுக்குறார், ஆயுள் தீர்க்கத்தை கொடுக்குறார், பொன் பொருள் சேர்க்கையை கொடுக்குறார், வண்டி வாகனங்களை கொடுக்குறார். உங்களுக்கு வண்டி வாகனம் தான் இஷ்டம் இல்லையா, இதெல்லாம் செய்கிறார். ரொம்ப இஷ்டப்பட்டு செய்யக்கூடியவர்கள் நீங்கள், அதெல்லாம் வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேசும் பொழுது மட்டும் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க, வேற வழியே கிடையாது. இதுதான் உங்களுக்கு ஆப்ஷனே கிடையாது. இதுதான் அப்படின்னா இதுதான். எதையாவது ஒன்று சின்னதாக சொல்லிட்டு அது பெரிய பிரச்சனையில் போய் மாட்டிக்கும். அது அந்த விஷயத்துக்கு நீங்கள் வேறு விதமாக சொல்லியிருப்பீங்க, அவங்க வேறு விதமாக அர்த்தம் எடுத்துகிட்டு உங்களை போட்டு ரொம்ப படுத்துவாங்க. இதெல்லாம் தேவையில்லாத வேலை. எதுக்கு அப்படி? நாம் என்ன சொல்லவே வேணாம், அந்த இடத்துல நமக்கு பேச வேண்டிய அவசியமே கிடையாதுன்னா வந்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு அங்கே முக்கியத்துவம் கொடுத்து வேறு வழியில் நீங்கள் பேசி தான் ஆகணும்னா எந்த ஒரு இடத்துலையும் பேசுங்க. சாதாரணமாக விளையாட்டுக்கு பேசுகிறேன், பேசணுமேன்னு பேசுகிறேன்லாம் பேசாதீங்க. அது அங்கே உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். உங்கள் குடும்பத்துக்குள்ளேயும் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது, பார்த்துக்கோங்க.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. ராகுவும் கேதுவும் சிறப்பாக இருக்காங்க. பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க, மனோதைரியத்தை ஏற்படுத்துகிறாங்க, சிந்தனை தெளிவை கொடுக்குறாங்க, தைரியமாக பேச சொல்லி உங்களுக்கு சொல்கிறாங்க. இருந்தாலும் பேசும் பொழுது நிதானம் தேவை. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயந்தான், வேறு வழியே கிடையாது. எல்லாமே கொடுத்தாலும் நாமளும் என்ன செய்யணும் எது செய்யணும்னு யோசித்து செய்யறது ரொம்ப தெளிவு. கேது பகவானால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாதுங்க. ஏதாவது ஒரு விதத்தில் பிரச்சனை வந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்கு கேது பகவான் ரெடி ஆயிட்டார். அரசாங்கத்து மூலமாக ஏதாவது உதவி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அது கிடைக்கும். நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு பெருசாகும். இதெல்லாம் நடக்கும். மனசுக்குள்ளே ஏதோ ஒரு சின்ன சந்தோஷம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் ஜாக்கிரதை, ரொம்ப உஷாரான காலகட்டத்தில் இருக்கிறீங்க. தொழிலை மட்டும் பக்குவமாக பார்த்துக்கோங்க. தொழில் எந்த நேரத்துலையும் விடாமல் பார்த்துக்கோங்க. தொழில் போயிடுச்சுன்னா மறுபடியும் அதை எடுத்து ரெடி பண்ணுறதுக்கு உங்களுக்கு காலதாமதம் ஏற்படும். அதோட விளைவுகளை எல்லாரும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் சந்திக்க வேண்டியது வரும். இந்த காலகட்டத்தை தெளிவாக பயன்படுத்துங்க. இறைவன் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறாரு. நவகிரகங்கள் இருக்கக்கூடிய வியாழ பகவானுக்கு வியாழக்கிழமையில நீங்கள் வந்து கடலை மாலை கோத்து எடுத்துகிட்டு போய் போடலாம். இல்லைன்னா மஞ்சள் வஸ்திரம் வாங்கி போடுங்க. நெய் தீபம் ஏற்றுங்க. சுண்டல், கண்டக்கடலை சுண்டல் செய்து நீங்கள் வந்து விநியோகம் பண்ணலாம். வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கலாம். நிறைய திருநீர் வாங்கிட்டு போய் சிவாலயங்களில் போடுங்க. திருநீர் அபிஷேகத்துக்கு கொடுத்தாலும் சரி, இல்லை வரக்கூடிய பக்தர்களுக்கு எந்த கோவிலுக்கு போனாலும் கையில் இனிமேல் திருநீர் வாங்கிட்டு போயிடுங்க. போயிட்டு எங்கேயாவது ஒரு சின்ன கப்பில் வச்சு இல்லை அவங்க இருக்கக்கூடிய இடத்துல கொடுத்துருங்க. அது திருநீரை எடுத்து மற்றவங்க பூச பூச உங்கள் பிரச்சனை நிச்சயமாக தீர்ந்துடும். இதெல்லாம் வந்து அந்த காலத்துலேருந்து எழுதி வச்ச ஒரு சில விஷயங்கள். இதெல்லாம் ஃபாலோ பண்ணாலே போதும். எளிமையான பரிகாரம். கோடிக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே ஆயிரக்கணக்கிலே செலவு பண்ண வேணாம். சும்மா சாதாரணமாகவே பண்ணிட்டு நம்ம நிம்மதியான வாழ்க்கை வாழலாம். மனிதர்கள் இயல்பாக வாழறதுக்கு தான் அந்த காலத்தில் நிறைய வந்து பரிகாரங்கள்லாம் சொன்னது. இப்போல்லாம் அப்படி கிடையாது. எடுத்த உடனே பணம் பணம்ன்றாங்க. அந்த மாதிரி இல்லை, சாதாரண பரிகாரங்கள். 2 நெய் தீபம் போடு, 2 எண்ணெய் தீபம் போடு, சரியாக போயிடுன்னுவாங்க. அது நிச்சயமாக சரியாக போயிடும். கோயிலில் 2 கற்பூரம் ஏற்றுன்னுவாங்க. அன்னைக்கு குலதெய்வ கோயிலில் ஒரு சின்ன 10 ரூபாய்க்கு 10 பைசா கற்பூரம் வாங்கி ஏற்றுன்னுவாங்க அந்த காலத்துலலாம். அது அவ்வளவு புனிதமானது ஒன்றாக மதிக்கப்பட்டது. அதையெல்லாம் இப்பயும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், மாறுதல் ஏற்படும். மனசு நிம்மதியாக இருந்தால் தாங்க எல்லாமே செய்ய முடியும். அதனால் மன நிம்மதிக்காக நம்ம என்ன வேணாலும் செய்யலாம். நிம்மதி கிடைக்கணும், வாழ்க்கையில் முன்னேறிடலாம். இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறார். எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.